இன்றைக்கு எங்கே போய்க்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாயாத்தை கடந்து கொக்குளாய் போகிறோம். கொக்குளாய் ஏன் போகிறோம்னு சொன்னால் கொக்குளாய் கண்ணகியம்மன் கோயிலை கட்டி முடிச்ச கொக்குளாய் சேர்ந்த உறவுகள் ஐக்கிய ராச்சியத்தில் இப்போ வசிச்சு கொண்டிருக்கிற ஆட்கள் ஐக்கிய ராச்சிய கிளைன்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய டீம். ஸோ அங்கே இருந்து நிறைய பேருக்கு வந்து எங்களோட கொக்குளாயில் வசிச்சு வர மக்கள் இப்போ அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்கள் எல்லாருக்கும் வந்து கிட்டத்தட்ட 11 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணி நிவாரண தொகையை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே போய் நாங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எங்களோட யூடியூப் சேனலுக்கு புதுசாக யாரும் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்கள் அடுத்த எங்களோட வீடியோஸை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், திருப்பியும் சொல்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் TK Pavin. Welcome to my channel.
அக்கறை வெளி மாறிய முனை அனைத்திலும் உன் பெயரே. கரையேறி கரையிறங்க காத்தயம் ஆத்தாயே.
கொக்குளாய் கண்ணகியம்மன் ஆலய பரிபாலன சபையினர் இன்றைய தினம் கொக்குளாய் ஆலய முன்றலிலே புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற எங்களுடைய ஐக்கிய ராச்சிய நிர்வாகத்தினுடைய முழுமையான ஒத்துழைப்போடு ஐக்கிய ராச்சிய நிர்வாகமும் எங்களுடைய கொக்குளாய் கண்ணகியம்மன் நிர்வாகமும் ஒன்றிணைந்து அயராது உழைப்போடு இன்றைய தினம் எங்களுடைய கொக்குளாய் கிழக்கு, கொக்குளாய் மேற்கு மக்களுக்கான உலர் உணவு பொதிகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்மாதிரியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஐக்கிய ராச்சிய நிர்வாகத்துக்கு முதல் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கின்றோம். அயராது தங்களுடைய அனைத்து உறவுகளோடும் தொலைத்தொடர்புகளிலே தொடர்பு கொண்டு எமக்கு உழைத்து இந்த நிதியை வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள். எங்களுடைய கண்ணகியம்மன் ஆலய பரிபாலன சபையினுடைய கணக்கு இலக்கத்துக்கு அங்கே ஒவ்வொருவரும் முன்வந்து இந்த பணத்தினை அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் இந்த எங்களுடைய கொக்குளாய் கண்ணகியம்மன் ஆலய நிர்வாகம் ஆகிய நாங்கள் இந்த ஆலயத்தின் முன்றலிலே இன்று 180க்கு மேற்பட்ட வதிவிடத்தை கொண்ட கொக்குளாய் மேற்கு, கொக்குளாய் கிழக்கு மக்களுக்கு நாங்கள் இந்த நிவாரண பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, இவர்கள் குறுகிய நாட்களாக தொலைத்தொடர்பு எதுமற்று மின்சாரமின்றி அல்லது தொலைத்தொடர்புகள் இன்றி போக்குவரத்தின்றி இல்லலுற்ற அந்த நேரத்திலே நாங்கள் இந்த நேசக்கரத்தினை நீட்டியிருக்கின்றோம். எங்களுடைய கண்ணகி அம்மன் ஆலயத்திலே நாங்கள் இந்த பொதிகளை வைத்து இப்போது வழங்கி கொண்டிருக்கின்றோம். 11,25,000 ரூபாய் பெறுமதியான உலர் உணவு பொதிகளை நாங்கள் இங்கே கொண்டு வந்து இந்த மக்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கின்றோம். எனவே இதற்கான முழு அர்ப்பணிப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஐக்கிய ராச்சிய நிர்வாகத்துக்கு எங்களுடைய கொக்குளாய் கண்ணகியம்மன் ஆலய நிர்வாகம் சார்பாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இதற்காக நிர்வாகத்தினுடைய தலைவர் கமலநாதன் அவர்களுக்கும், பொருளாளர் சிவா அவர்களுக்கும், செயலாளர் நிதன் அவர்களையும், ஐக்கிய ராச்சியத்தினுடைய ஒழுங்கமைப்பாளர் அண்ணன் மகாலிங்கண்ணன் அவர்களுக்கும், அதோடு நிதி பொறுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தம்பி சுசீலன் அவர்களுக்கும் எங்களுடைய கண்ணகி அம்மன் ஆலய பரிபாலன சபை நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டுக்கொண்டோம். அது மட்டுமின்றி நீங்கள் உங்களுடைய ஒழுங்கமைப்பினூடாக எங்கள் கிராமத்திலே பிறந்து வளர்ந்து புலம்பெயர் தேசங்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற அனைவரும் எங்களுடைய ஆலய கட்டுமான பணிக்கு சரி, இவ்வாறான நிவாரண வளங்களுக்கு சரி உங்களுடைய பங்களிப்பு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பதையிட்டு நாங்கள் பெருமை கொள்கின்றோம். ஆலயத்திலே இந்நேரத்திலே பூஜைகள் நடைபெற்று கொண்டு இருப்பதற்கு நீங்கள் முன் உதாரணமாக செயல்பட்டு இந்த ஆலயத்தை கட்டியெழுப்பி இந்த ஆலயத்தின் முன்றலிலே எங்களுடைய மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அன்பான புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளே, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பணிகளும் உங்களுடைய வாழ்வு மேல்நோங்க எங்களுடைய கண்ணகி அம்மனை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். ஆலயத்திலே இந்த எங்களுடைய கிராமத்திலே பதிவுகளை மேற்கொண்டிருக்கின்றவர்கள், பதிவுகளை மேற்கொள்ளாமல் தங்கி வாழ்கின்றவர்களுக்கும் நாங்கள் இந்த நிவாரணப் பொதிகளை வழங்கி கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்கள், எங்களுடைய நிர்வாகத்தினுடைய தலைவர், செயலாளர் மட்டுமல்ல, நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்து இந்த பணியை நாங்கள் முன்னெடுத்து செய்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு எங்களுடைய கண்ணகியம்மன் ஆலய பரிபாலன சபை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அல்லல்கள் பலவற்றை அடியோடு களைத்தவள் நீதானே. அல்லல் படும் எம்மவர்க்கு அருள் புரியும்
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கொக்கிளாய் கண்ணகி அம்மனுடைய பரிவார சபையும் ஐக்கிய ராச்சியத்தினுடைய பரிவார சபையும் இணைந்து இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவு வழங்கும் திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் உண்மையில பெருந்திரளான மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில எங்களிடம் கையிருப்பில் உள்ள மொத்த பொதி வந்து 180 பொதிகளை நாங்கள் சகலருக்கும் பகிர்ந்தளிக்க வந்திருக்கின்றோம். நிகழ்வானது கொக்கிளாய் மக்களுடைய சிறு பசியை போக்கும் நிகழ்வாகத்தான் இது இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு பெரும் வெள்ளத்தில் மூழ்கிய மக்கள் கடந்த காலங்களில் தொலைத்தொடர்புகள், மின்சாரம், போக்குவரத்து இல்லாத காலகட்டத்தில் மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில் இந்த பொதியை வழங்க வேண்டும் என்று சொல்லி ஐக்கிய ராச்சிய பரிபாலன சபையும் கொக்கிளாய் பரிபாலன சபையும் இணைந்து இந்த உலக வழங்கும் திட்டத்தை முன்னெடுக்கின்றன. அந்த வகையில் உண்மையில் நாங்கள் நன்றி கூற வேண்டியது முதலில் ஐக்கிய ராச்சியத்தில் இணைப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிற எங்களுடைய பொன்னையா மகாலிங்க அவர் இரவு பகலான முயற்சியின் காரணமாக அங்கிருக்கின்ற புலம்பெயருடைய இந்த மக்களை ஒன்று திரட்டி 11,25,000 ரூபாய் பெறுமதியான உலருணவு இன்று வழங்கப்படுகின்றன. உண்மையில் இந்த புலம்பெயர் மக்களுடைய ஒத்தாசையோட எங்களுடைய கொக்கிளாய் பரிபாலன சபையும் தங்களுடைய முயற்சியை முன்னெடுத்து பல்வேறு சிரமங்கள் மத்தியில் இந்த உலருணவு திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மீண்டும் நாங்கள் தொடர்ந்து இந்த உலருணவு வழங்க இருக்கின்றோம். அந்த உலருணவு உண்மையில் உரிய உரிய மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் புலம்பெயர்வுடைய மக்களுடைய அபிலாஷை எண்ணமும். அந்த நோக்கத்தை அடிப்படையில் இன்று வழங்கப்படுகிற நாங்கள் இட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் எங்கள் புலம்பெயர் தேசத்துக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கும்பிடும் அடியவர்க்கு குலவிளக்கு நீயே, உனை நாடும் பக்தருக்கு தாயானாய் நீயே. உலகெங்கும் உன் பக்தர் பல பேர்கள் உண்டு. அவர் வாழ்வில் உன் பார்வை
கொக்கிளாய் கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய பரிபாலன சபையின் தலைவர் என்ற வகையில் எங்களுடைய கொக்கிளாய் கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய ஐக்கியராட்சிய கிளையினுடைய நிதி ஏற்பாட்டின் அடிப்படையில் எங்களுடைய எண்ணங்களை தெரிவித்த அடுத்த கணமே செயல் வடிவத்தை ஏற்படுத்தி தருகின்ற எங்களுடைய ஐக்கியராட்சிய கிளையினுடைய நிர்வாக உறுப்பினர்கள், குறிப்பாக தலைவர் சதாசிவம் கமல்நாதன் மற்றும் செயலாளர் சந்திரசேகரம் நிதர்சன், பொருளாளர் மயில்வாகனம் சிவரஞ்சன் மற்றும் எங்களுடைய சர்வேச இணைப்பாளர் பொன்னையா மகாலிங்கம் மற்றும் ஐரோப்பாவுக்கு ஒட்டுமொத்தமாக நிதி சேகரிப்பில் ஈடுபடுகின்ற தனவாலசிங்கம் சுசீலன் அவர்களுடைய முழு ஏற்பாட்டிலே ஐக்கியராட்சிய கிளையினுடைய நிர்வாகத்தின் நிதி பங்களிப்பின் அடிப்படையில் எங்களுடைய மக்களுக்கான கொக்கிளாய் கிழக்கு மேற்கு பிரிவுக்குட்பட்ட GS பிரிவிற்குட்பட்ட மக்களுக்கான உலருணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்ற இந்த நேரத்திலே சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய பரிபாலன சபையின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடலோசை கொந்தளிப்பு காதுகளில் கேட்கும், அலையோசை வாழ்த்துக்கள் மனதினை வருடும், வலையோசை பாட்டுக்கள் வான்வெளியில் முழங்கும், மலை போல காத்திடுவாய் எம் ஊரை நீயே. ஐநிலமும் அருள் பரப்பயம் நிலத்தில் வந்தாய், பெண்மலரில் வீற்றிருக்கும் கொக்கிழாய் தாயே. அரசடியான் அருகினிலே அமர்ந்தவளே, அரவணைத்து எம்மவரை அருள் புரிவாய், அரவணைத்து எம்மவரை அருள் புரிவாய்.